உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, இந்த போரை பொறுத்த வரைக்கும் நாற்பதாயிரம் உயிர்களை இன்னைக்கு இன அழிப்பு செஞ்சிருக்கு இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு ஐடிஎஃப். ஸோ இந்த சுச்சுவேஷனில் இந்த இன அழிப்புக்கு அப்புறமும் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் குழுவில் பலாயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களாக இருக்கக்கூடிய அல் குத்ஸ் பிரிகேடர், பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத், அதே மாதிரி இஸ்ஸத்துல் அல் கசாம் போன்ற இராணுவ பிரிவுகளில் இன்னைக்கு சேர்ந்துட்டு இருக்காங்க, குறிப்பாக இளைஞர்கள். ஸோ இவர்கள் சேருவதன் அடிப்படை நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளவு ஆண்டு காலமாக எழுபதுக்கு எழுபது ஆண்டுகளுக்கு அதிகமாக நம்ம இந்த பூமியில போராடி இருக்கோம். ஸோ இந்த போராட்டத்துடைய இறுதி செய்தியாக அக்டோபர் ஏழு தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா பெரு வெள்ளம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு போராட்டம் என்பது இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதில் நம்மளை இணைத்து கொள்ள வேண்டும். காரணம், நமது உறவினர்கள்லாம் இறந்துட்டாங்க, இருக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு இதாக தான் காணப்படுது. கூடுதலாக நாம் ஒரு காசா மக்களாக பலஸ்தீன் மனிதனாக இருப்பதை விட ஒரு போராளியாக நாம் இந்த போராளிக்குள்ள இணைந்து இன்னைக்கு வந்து போராடி நம்ம ஷஹீதாகணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த மக்கள் எல்லாமே சொல்லப்போனால் இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த பிரிகேட்டர்ஸில் எந்தெந்த பிரிகேட்டர் எங்கெங்கே செயல்படுதோ, உதாரணத்துக்கு கான் யூனிஸில் வந்து அல் குத்ஸ் இருக்குன்னா அங்கே சில நபர்கள், அதே மாதிரி வந்து வடக்கு காசா பகுதி ஜெய்தூன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைத்திலாஹி, பைத்ஹானன் போன்ற இடங்களில் வந்து பலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாத் அமைப்பு செயல்படுது. ஸோ இது போன்ற அமைப்புகளை பிரிஞ்சு பிரிஞ்சு பல இளைஞர்கள் சேர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இவர்களின் மூலம் இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மிகப்பெரிய ஒரு வெற்றி பலஸ்தீனுக்கு கிடைத்து பலஸ்தீன் தனி நாடாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. மறுபக்கம் சமீபத்திய செய்தி என்னன்னா, இன்றைய காலையிலிருந்து யமனுடைய பகுதியாக இருக்கக்கூடிய ஹுடைடா என்று சொல்லக்கூடிய பகுதி, துறைமுகத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்ல நாலு ராக்கெட்டுகளை ஏவி இருக்குது பிரிட்டன் மற்றும் அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள். ஸோ இதன் மூலம் அந்த இடம் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஹூதிகள், அன்சாருல்லாக்கள் அதற்கெல்லாம் அஞ்சாம அவர்கள் தங்களது இராணுவ தளவாடங்களில் மலைப்பகுதிகளிலையும் பூமிக்கு கீழேயும் புதைத்து வைத்து சேஃபாக இருக்கிறாங்க. இவ்வளவு நாட்களில் எவ்வளோ பெரிய ஒரு சின்ன தாக்க ஒரு தாக்கத்தை கூட, ஒரு பெரிய ஒரு பாதகத்தை கூட இந்த நாடுகள்னால ஏற்படுத்த முடியல அப்படிங்கிறதே நிச்சயமாக ஹூதிகளுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக காணப்படுது. அடுத்து அமெரிக்காவில் இன்னைக்கு மிகப்பெரிய குழப்பம் நடந்துட்டு இருக்குது. அமெரிக்காவுடைய செனட் அவையாகட்டும், ஹவுஸ் ஆகட்டும், இது போன்ற அவைகளில் இன்னைக்கு ஜோ பைடனை விமர்சனம் செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனால் ஜோ பைடன் உண்மையா சங்கியா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை நமக்கு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் இது போன்ற விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஜோ பைடன் மூன்று நாளுக்கு முன்னாடி சொன்னாரு, இனிமேல் இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை நாங்கள் ஏற்றுமதி செய்ய மாட்டோம், இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய கிடங்குகள்ல இருந்து இனி ஒரு நா இராணுவ துருப்புக்கள் கூட இராணுவ தளவாடங்கள் எந்தவித அடிப்படை விஷயங்களும் போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவு கொடுத்தாரு. ஸோ ஜோ பைடனுக்கு எதிராகவே இன்னைக்கு அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு எதிராக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக அவர் அங்கம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக கட்சியை சார்ந்த உறுப்பினர்களை இன்னைக்கு வந்து ஜோ பைடனுக்கு எதிராக செயல்பட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய குடியரசுக் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு கடுமையான முறையில் வந்து விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறார். எந்த அளவுன்னு கேட்டீங்கன்னா, ஜோ பைடனை பதவியிலிருந்து நீக்க வேண்டும், ஜோ பைடனுக்கு எந்த ஒரு யூதனும் வாக்கு செலுத்தக்கூடாது, இஸ்ரேலை தனிமையில விட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய வாதங்களை வச்சு அரசியல் லாபத்தை அடைவதற்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. மறுபக்கம் தன் மீது விழக்கூடிய அந்த பழிகளை தீர்த்து தீர்த்து வைப்பதற்காக, மக்களை அதை மறப்பதற்காக ஜோ பைடன் இன்னைக்கு ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்கிறார் அப்படின்னு தான் நம்மளால இங்கே சொல்ல முடியும். ஸோ ஜோ பைடனுடைய கருத்து இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் அவருக்கு எதிராக குடியரசுக் கட்சியை சார்ந்த ஜொனா டொனால்டு ட்ரம்ப் இன்றைய தேதியில சில அறிவிப்புகளை வந்து அந்த கட்சி சார்பாக வெளியிட்டிருக்கிறாரு. மேலும் இந்த ஜனநாயக கட்சியில் இருக்கக்கூடிய ஜோ பைடனுடைய உறுப்பினர்களும் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்புன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பில்லியனுக்கு அதிகமான இராணுவ தளவாடங்கள் விரைவில் வந்து இஸ்ரேல் போய் சென்றடையும் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இதுல குறிப்பாக ஐநூறு மில்லியன் பார்த்தீங்கன்னா வெடிபொருட்கள், ஆறுநூறு மில்லியன் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இராணுவ எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் டிஃபென்ஸ் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதே மாதிரி அறுபது மில்லியனுக்கு அதிகமாக இவர்கள் முக்கியமான இராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய ராக்கெட்டுகள், அதோடைய உதிரி பாகங்கள். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு பில்லியனுக்கு அளவான இராணுவ தளவாடங்கள், போர்க்கருவிகள் எல்லாமே கூடிய விரைவில் இஸ்ரேல் சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோ பைடனுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்களும் குடியரசுக் கட்சியை சார்ந்த டொனால்டு ட்ரம்ப்பை சார்ந்தவர்களும் இன்னைக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுக்கு எதிரானவர் ஜோ பைடன் என்ற கருத்துருவாக்கத்தை வந்து இன்னைக்கு தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் பரப்பிட்டு இருக்கிறாரு. ஸோ டொனால்டு ட்ரம்ப்புடைய நிலைப்பாடு என்னன்னு நம்ம இங்கே பார்க்கணும். டொனால்டு ட்ரம்ப் ஜோ பைடனை கடுமையான முறையில் சில மாதங்களுக்கு முன்னாடி விமர்சனம் வச்சுட்டு இருந்தார். ஏன்னா செனட்டவை ஒவ்வொரு முறையும் கூடக்கூடிய சமயத்துல அந்த இடத்துல கூடுதலாக அமெரிக்க தலைவர் ஜோ பைடன் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் அதிகமான இராணுவ தளவாடங்கள், பொருளாதாரத்தை மில்லியன் கணக்கில் வாரி வழங்கிட்டு இருந்தார். ஸோ டொனால்டு ட்ரம்ப் எதர்ச்சியாக விமர்சனம் வச்சாரு, ஏன்பா இங்கே உள்நாட்டு பிரச்சனை நிறைய போயிட்டு இருக்குது, இங்கே வந்து புலம்பெயர்ந்த மக்கள் உள்ளே வந்திருக்கிறாங்க, எல்லை பிரச்சனை இருக்குது, டெக்சாஸ்ல பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குது, இதை நீ கண்டுக்காம உள்நாட்டு பிரச்சனையை முடிச்சு வைக்காம நீ நேராக போய் உக்ரைனுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் இன்னைக்கு இனிமேல் நான் ரஃபாவுக்குள்ள வந்து எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், எனக்கு வந்து மனசுக்கு வந்து கஷ்டமா இருக்குது, அதனால நீ இராணுவ தளவாடங்களை வழங்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு போலியான நாடக அடிப்படையில் இந்த ஜோ பைடன் தனது கருத்தை வெளிப்படுத்தினா கூட இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் அதற்கு எதிராக என்ன சொல்றாரு, அப்படிலாம் இருக்கக்கூடாது, ரஃபாவுக்குள்ள இராணுவ நடவடிக்கைக்கு இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்கள் போகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வாக்குவாதம் வச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு எங்க போச்சு? இன்னைக்கு அதே பிரச்சனை தானே அமெரிக்காக்குள்ள இருக்கு, எல்லை பிரச்சனை இருக்கு, புலம்பெயர்ந்தவர்கள் வந்த பிரச்சனை இருக்குது, அடிப்படை அமெரிக்காக்குள்ள தீர்க்க வேண்டிய பிரச்சனை ஆயிரம் இருக்குது. ஆனா இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் ஜோ பைடன் பொய்யாக, இந்த வார்த்தை என்பது நிச்சயமாக பொய் தான், பெரிய அளவில் ஜோ பைடன்லாம் மாற மாட்டார் மனசு இருந்த போதும் அந்த நபர் சொன்ன வார்த்தைக்கு எதிராக, ஏன்னா ஏன் அப்படி சொன்னார்னா வரக்கூடிய எலெக்ஷனை பொறுத்து தனது நிலைப்பாட்டை வந்து மக்கள் வெறுக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில். ஆனா இன்னைக்கு அவருக்கு எதிராக வந்து டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, மிகப்பெரிய ஒரு வெறுப்பு வேலையை இன்னைக்கு கட்டமைச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அமெரிக்காக்குள்ள இந்த குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இந்தியா மேல அமெரிக்கா இன்னைக்கு மிகப்பெரிய விமர்சனம் வச்சிருக்குங்க. அப்படி என்ன விமர்சனம்னு கேட்குறீங்களா? ஈரானோட யார் கூட்டணி வச்சாலும் அந்த நாடுகள் தடை செய்யப்படும், பொருளாதார முடக்கம் ஏற்படும், விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படும். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஈரான் விஸ் இந்தியா இந்த அடிப்படையில் இன்னைக்கு சபகர் என்று சொல்லக்கூடிய துறைமுகத்தின் வழியாக மிகப்பெரிய ஒரு பொருளாதார இன்வெஸ்ட்மெண்ட் என்பது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான சூழல் என்பது உருவாயிருக்கு. இரண்டு நாளுக்கு முன்னாடி ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லா இங்கே இருக்கக்கூடிய இந்தியாவுடைய வெளி வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெய்சங்கர்கிட்ட பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்காக ஒரு ஒப்பந்தம் இந்த சபகர் துறைமுகத்தின் வழியாக போடப்பட்டிருக்குது. இதன் வழியாக மில்லியன் கணக்கான டாலர் கணக்கான இன்வெஸ்ட்மெண்ட் என்பது இந்தியா வந்து இந்த சபகர் துறைமுகத்தில் இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்குது. ஈரானுக்கு பார்த்தீங்கன்னா இதில் கிட்டத்தட்ட இருபது வந்து முப்பது மில்லியன் டாலர் வந்து ஆண்டுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சபகர் துறைமுகம் எங்கே இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். எங்கே இருக்குன்னா சிஸ்தான் பலூசிஸ்தான், ஈரானில் இருக்கக்கூடிய சிஸ்தான் பலூசிஸ்தான் மற்றும் ஓமன் வடை எல்லை எல்லை வளைகுடா பக்கத்தில் இது அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சபகர் துறைமுகத்தின் வழியாக நேராக எப்படி கனெக்ட் பண்ணுறாங்கன்னா இந்திய பெருங்கடலோடு இந்த சபகர் துறைமுகத்தை கனெக்ட் பண்ணுறாங்க. இடையில வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரிக்கு சேவை இருக்குது, ஆசியன் கண்ட்ரிக்கு சேவை இருக்குது, இன்னும் பல நாடுகளுக்கான சேவைகளும் இதில் அடங்கி இருக்குது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் மற்றும் பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கான சேவை கூட இதில் அடங்கி இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் தான் இந்த திட்டம் வரப்போகுது. ஸோ இதில் வந்து ரயில் மூலமாக சில விஷயங்கள் நிறைவேற்றப்படும், கப்பல் மூலமாக நிறைவேற்றப்படும். இல்லை அடிப்படையாக என்னென்ன பொருட்கள்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை, கோதுமையாகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய் மற்றும் அடிப்படை அத்தியாவசிய பொருட்கள், இது எல்லாமே ஏற்றுமதி இறக்குமதி என்ற அடிப்படையில் தான் இந்த சபகர் துறைமுகம் இயங்க போகுது. ஸோ இதற்கான எல்லா வேலைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஈரான் செஞ்சுட்டு இருக்குது. முதல் கட்டமாக ரஷ்யாவிலிருந்து கோதுமை, சர்க்கரை மற்றும் சில அடிப்படை பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் எல்லாமே சபகரிலிருந்து, சபகர் துறைமுகத்திலிருந்து இந்தியாவுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஸோ இதுதான் இந்தியாவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் போட போடப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட்டாக காணப்படுது. ஸோ இது போட்ட பின்னாடியே ரீப்ளே பண்ணுது அமெரிக்கா. யார் ஈரானோடு கூட்டணி வச்சாலும், பொருளாதார கூட்டணி வைத்தாலும் அந்த நாடு மேலே நடவடிக்கை எடுப்போம், அந்த நாடு மேலே பொருளாதார தடை விதிப்போம் என்ற அளவுக்கு நீங்கள் இந்தியாவை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருக்குது. அப்போ நிச்சயமாக இந்தியா அதுக்கு தக்க த தக்க ரீப்ளே கொடுக்கணும்ல, இது வரையும் கொடுக்கல, இனிமேல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்தியா வந்து இப்படிப்பட்ட நிலைப்பாடை எடுத்த பின்னாடி இந்தியா விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு அமெரிக்கா போயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்கே பார்க்க முடியும். சின்ன விஷயத்துல குடியரசுக் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய டொனால்டு ட்ரம்ப் ஆகட்டும், ஜனநாயக கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜோ பைடன் ஆகட்டும், இவங்க மத்தியில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை, அதாவது நாங்கள் இராணுவ தளவாடங்களை கொடுப்போம்னு ஒரு பக்கம் சொல்றாங்க, இல்லை இல்லை நாங்கள் கொடுப்பதை தடை தடை செய்து வைப்போம்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இந்த வாக்கெடுப்பு என்பது நடைபெறக்கூடிய சூழல்ல வீட்டோவை பயன்படுத்தி இதை ஜோ பைடன் தடை செய்வாரா இல்லையா அப்படிங்கும் போது தான் நம்ம இதை பார்க்க முடியும். அப்படி தடை செய்யலை அப்படின்னா கண்டும் காணாம நான் செய்யலை நீயாச்சும் செய்யடா அப்படின்னு சொல்லிட்டு வழிவிடக்கூடிய வேலையை ஜோ பைடன் டொனால்டு ட்ரம்புக்கு திறந்து வைப்பார் அப்படிங்கிறதான் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஹிஸ்புல்லா லெபனான் மற்றும் இஸ்ரேல் எல்லைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அடமிட் என்று சொல்லக்கூடிய இடத்துல இஸ்ரேலுடைய உளவு பலூன்கள் எல்லாமே பறந்துட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஹிஸ்புல்லா இலக்கு வைத்து அந்த பலூனை தகர்த்தது இல்லாமல் இந்த உளவுல ஈடுபட்ட சில உளவாளிகளை பிடிச்சு அவர்களை கொன்றதாகவும் செய்தி வருது. அந்த உளவுக்கு பயன்படுத்தின அந்த பலூன்கள் எல்லாமே மீட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு இஸ்ரேல் டுடே வெளியிட்டிருக்கு. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளம், இந்த தளத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா ஓரி யஹூதி என்று சொல்லக்கூடிய தளம். இந்த தளத்தில் தீ விபத்து ஏற்பட்டு வெடிமருந்துங்கள்லாம் வெடித்து அந்த இராணுவ தளம் என்பது முற்றுமுழுதுமாக எரிஞ்சிருக்கு அப்படிங்கிற சூழல் வருது. இதற்கு பின்னாடி ஏதாவது தாக்குதல் நடத்தியிருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த இஸ்ரேலுடைய உளவு பிரிவு என்பது இன்னைக்கு ஆய்வு செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து நைசர் என்று சொல்லக்கூடிய நாடு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நைசர் நாட்டிலேருந்து சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்க துருப்புகள் எல்லாமே வெளியேறிடுச்சு. அந்த அளவு நைசர் நாட்டு மக்கள் எல்லாமே அமெரிக்க துருப்புகள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் சில தாக்குதல்கள், சில கண்டன ஆர்ப்பாட்டங்களை ஏற்படுத்தி பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து இந்த அமெரிக்க துருப்புகளை அந்த நாட்டிலேருந்து வெளியேற்றிட்டாங்க. இதற்கு அடிப்படை காரணமாக என்ன இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஈரான் மற்றும் ரஷ்யாவோடு ஒரு நல்ல உறவுல நல்ல நட்புல வந்து இந்த நைசர் நாடு இருந்துச்சு. ஸோ இது பிடிக்காத அமெரிக்கா தொடர்ந்து இங்கே ப்ரெஷர் கொடுக்கறது, குடைச்சலை கொடுக்கறது, துருப்புகளை போட்டு கலவரத்தை ஏற்படுத்துறதுங்கிற வேலையை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அடிப்படையில் நைசர் இன்னைக்கு வெளியேற்றது இல்லாமல் நைசர் நாட்டுடைய தலைவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக எங்களது நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஈரான் ரஷ்யாவை நாங்கள் நேசிக்கின்றோம். இன்னைக்கு ரஷ்யாவுடைய படை அமெரிக்கா எங்கிருந்து எங்களை வந்து கில்ட்டு பண்ணிட்டு இருந்துச்சோ, எங்களை வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருந்துச்சோ, அதே இடத்துல இன்னைக்கு ரஷ்யாவுடைய ராணுவத்தை உள்ள கொண்டு வந்திருக்கோம். விரைவில் ஈரானும் எங்களுக்கான தொழில்நுட்ப உதவிகளையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கும் நம்புறோம் சொல்லிட்டு இன்னைக்கு நைசர் என்ற நாடு வந்து முன்னிருக்குங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. பிரிக்ஸ்ல முதன்முறையாக பிரிக்ஸ் பே என்று சொல்லக்கூடிய நாணய முறையை உருவாக்கக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. மேலும் செயலியின் வழியாக கூகுள் பே, ஃபோன்பே இருக்குல்ல, இது வழியாக இது போன்ற ஒரு செயலியை உருவாக்குவதன் மூலமும் இதை வந்து நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு தொடர்ந்து இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, டாலரை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில், டாலரை வீழ்ச்சியடைய வேண்டும் செய்ய செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தொடர்ந்து நாணய முறையை உருவாக்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ நான் சொன்ன இந்த பிரிக்ஸ் பே என்ற அந்த நாணய முறை உருவாக்கப்பட்டு முதல் முறையாக பல்வேறு பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய நாடுகள் மத்தியிலே இது வந்து பல்வேறு ஏற்றுமதி, இறக்குமதி மற்றும் அக்ரிமெண்ட்ல பயன்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்படும். மாநிலங்கள் அளவுலையும் சரி, இன்னும் வந்து டொமஸ்டிக் பல்வேறு வர்த்தக ரீதியாகவும் இது வந்து பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான விஷயத்தை இன்னைக்கு பிரிக்ஸ் கூட்டமைப்பு வெளியிட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால இங்கே பார்க்க முடியுது. இறுதியாக இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் நெத்தன்யாகுவை விட ஹமாஸ் இந்த போரை சிறப்பாக சரியான முறையில் சரியான கண்ணோட்டத்தோடு நடத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தியை வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ அந்த செய்தியை விரிவாக இங்கே பார்ப்போம். இந்த நபருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவிடோ லிபர் என்று சொல்லக்கூடிய பேர். இவர் தெளிவாக என்ன சொல்றாருன்னா, போர் கவுன்சில் எங்களை இழப்பை நோக்கி அழைத்து செல்கிறது. அரசாங்கம் எதையும் திட்டமிடமில்லை. நெத்தன்யாகு அரசாங்கத்திற்கு எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை. செயல்பாடுகளை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது பற்றிய திட்டமோ அக்கறையோ இல்லை. நெத்தன்யாகு தனது தடுமாற்றத்தால் இஸ்ரேலுக்கான சர்வதேச ஆதரவை இழந்தார். இஸ்ரேலிய அரசாங்கம் செய்யும் அனைத்து அரசியல் பிழைப்பை நோக்கமாக கொண்டு அதன் புறக்கணிப்பை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பின் அதன் புறக்கணிப்பு சமூகத்தில் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்தியுள்ளது.
ஹமாஸும் சின்வரும் நெத்தன்யாகுவை விட, இந்த வார்த்தையை நல்லா நோட் பண்ணுங்க, ஹமாஸும் சின்வரும் நெத்தன்யாகுவை விட சுரங்கப்பாதையில் இருந்து போரை நிர்வகித்து சரியான முறையில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி தோல்விக்கு பொறுப்பான அனைவரையும் வெளியேற்ற வேண்டும். பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் தலைமை பணியாளர் உட்பட நெத்தன்யாகுவும் வெளியேற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை இன்னைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்காருன்னா இந்த போரை ஹமாஸ் எந்த அளவு நேர்த்தியாக கொண்டு போயிட்டு இருக்குது. நேர்த்தியாகன்னு சொல்றதோட நீதமாக போருக்கு போர், எதிரிக்கு எதிரி என்ற அடிப்படையில வெறும் இராணுவ துருப்புக்களோடு மட்டுமே சண்டை செய்து கொண்டிருக்கிறதன் மூலம் இன்னைக்கு உலகரங்கில் இந்த ஹமாஸ் என்ற அமைப்பு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம், ஒரு போருடைய நியதி எப்படியோ அதன் அடிப்படையில் தான் அந்த போர் சரியாக முறையில் கொண்டு செல்லப்படும். ஒரு போர்ல எதிரிக்கு எதிரி என்ற அடிப்படையில் செயல்பட்டால் மட்டுமே அந்த போர்ல வெற்றி தோல்வி என்பது நிர்ணயிக்கப்படும். எதிரிக்கு எதிரி அல்லாமல் எதிரிக்கு அந்த மக்கள், அந்த மக்களை இனப்படுகொலை செய்வதன் மூலம் நாம் வெற்றி அடைந்து வெற்றி அடைவோம் என்ற ஒரு நினைப்பு வந்துச்சுன்னா நிச்சயமாக இது பலிக்காது. காரணம், போர்க்களத்துல எதிரியை நீங்க வீழ்த்தாம பொதுமக்களை வீழ்த்துவதன் மூலம் இன்னும் அந்த நீங்க நினைக்கக்கூடிய எதிரி, அதாவது அந்த இராணுவ படை மேலெழுச்சியாக உருவாகி கொண்டே இருக்கும். இன்னைக்கு ஹமாஸ்ல தான் நடந்துட்டு இருக்குது, மேலெழுச்சியாக உருவாகி கொண்டே இருக்கிறது. புது புது இராணுவ வீரர்கள் அதில் சேர்றாங்க, புது புது அடிப்படையில் தொழில்நுட்பங்களை கற்று வச்சுக்கிறாங்க, எதிரியை மிகப்பெரிய அளவில் கலங்கடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஓட விட்டுருக்கிறாங்க. ஸோ அதை தான் இன்னைக்கு ஹமாஸ் உலக அரங்கில் தெளிவாக செஞ்சுட்டு இருக்குது. இன்னும் தொடர்ந்து செய்து இறுதி இறுதியாக இறுதி வெற்றியாக பலஸ்தீன் என்பதை தனிநாடாக மாற்றி வெற்றியை பதிவு செய்யும் அப்படிங்கிறதான் நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.